ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். கூட்டுக்கு அரைச்சி விட்றதுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகாய் வத்தல் வறுத்துக்கணும். அதோட சீரகம், தேங்காய் வச்சு அரைச்சி வச்சுக்கணும். வறுத்ததை எடுத்து வச்சுட்டு அதே பாண்டியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் தாளித்து அதுலேயே பாசிப்பருப்பை போட்டு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வெந்து குழையட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கீரையை நல்லா சுத்தப்படுத்தி வாஷ் பண்ணி போட்டுடலாம். உப்பு, மஞ்சப்பொடி போட்டு கிளறி விடுங்க, வேகட்டும். தண்டு கீரை கூட்டு ரெடி.